இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலையில் பனி மணி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இப்போ அஞ்சு இருபது. நம்ம ஏற்காடு அடிவாரத்துக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம் சேலத்துலேருந்து. நிறைய பேர் பாருங்கள் காலையில் வாக்கிங் வருவாங்க. காலையில் நாலு மணி அஞ்சு மணிக்கு அந்த ஏற்காடு அடிவாரத்துக்கு வந்து வாக்கிங் வருவாங்க. ஏன்னா இங்கே சேலத்தில் வந்து வாக்கர்ஸ் கிளப்னே ஒன்று இருக்குது. காலையில் நாலு மணி அஞ்சு மணிக்கு வந்து ஏற்காடு அடிவாரத்துக்கு வாக்கிங் வருவாங்க. அன்றைக்கி அன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் மேலே அ அடிவாரத்துலேருந்து கொஞ்சம் ஒரு ஏற்காடு பாதி தூரம் அரை மணி நேரம் வாக்கிங் பண்ணிங்கனாவே அன்றைக்கி பூராவே உங்களுக்கு நல்லா உடம்பு நல்லா எனர்ஜியாக இருக்கும். இப்போ தான் வந்து கோரிமேட்லேருந்து சும்மா ஒரு கிலோமீட்டர் வந்திருக்கோம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் போகணும். அடிவாரத்துக்கு போயிட்டு பார்க்கலாம் வாங்க. ஏற்காடு அடிவாரம் வந்துட்டோம் பாருங்கள். இப்பயே மயில் சத்துற மயில் கத்துற சத்தமெல்லாம் கேட்குது. இங்கே ஏற்காடு அடிவாரத்தில் பாருங்கள், இது வந்து சிவன் கோயில், டீ கடை ஒன்று இருக்குது பாருங்கள். ஏற்காடு உங்களை வரவேற்கிறது அப்படின்னு போட்டிருக்கு. இந்த ஏற்காடு அடிவாரத்துக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் முன்னாடியே மாடர்ன் தேட்டர்ஸ் இருக்குது. அதை நான் மறந்துட்டேன், போகும்போது காட்டுறேன். இதுக்கு மேலே சைக்கிள் அழுத்த முடியாது, இறங்கி நடந்துட்டு தான் போகணும். ஏற்காடு அடிவாரத்தில் பாருங்கள், மை செடின்னு சொல்லி எல்லா வகையான செடியும் விற்கிறாங்க. இந்த ஏற்காடு அடிவாரத்துக்கு ஒரு கிலோமீட்டர் பக்கத்தில் இப்போ மாடர்ன் தேட்டர் இருக்குதுன்னு சொன்னேன். சேலத்தில் பெருமைகள் அதுவும் ஒன்று. சேலத்துக்கு வந்தீங்கன்னா அந்த மாடர்ன் தேட்டர் ஆர்ச் மட்டும்தான் இருக்கும், அதை மட்டும் நீங்கள் பார்க்கலாம். அப்பயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு முப்பத்தி ஒம்போதுலேயே வந்து ஒரு ஊரையே விலைக்கு வாங்கி வந்து மாடர்ன் தேட்டர்ஸ் கட்டியிருக்காரு டிஆர் சுந்தரம். வண்டியெல்லாம் ஏறுது ஏற்காடு மேலே. இங்கே அடிவாரத்துலேருந்து ஏற்காடுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வரும். அநேகமாக பதினெட்டுலேருந்து இருபத்தி ஒரு ஹேர் பெண்டு, அதாவது கொண்டை ஊசி வளைவுன்னு சொல்கிறாங்களா, இப்போ வளைவு பாருங்கள், வண்டி ஏறுதில்ல. இந்த மாதிரி வளைவு வந்து பதினெட்டோ இருபத்தொன்னோ என்னமோ இருக்குது. இன்னும் சூரியன் உதயம் ஆகலை பாருங்கள். நான் இப்போ காட்டுற இடம் வந்து சூரியன் உதிக்கிற இடம். இப்போ தான் அப்படியே செவ்வானமாக இருக்குது. அநேகமாக இன்னும் கால் மணி நேரத்தில் வந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே சூரிய உதயமாயிரும். நம்ம செக் போஸ்ட்டில் போயிட்டு சைக்கிள் நிறுத்திட்டு அப்படியே ஏற்காடுக்கு கொஞ்சம் நடந்துட்டு வரலாம். வாங்க போகலாம். பக்கத்தில் இருக்கோம் பாருங்கள். மரத்தில் வந்து குரங்கெல்லாம் அங்கேயும் இங்கேயும் தாவிட்டுருக்கு பாருங்கள்.
ஏற்காடு அடிவாரத்துலேயே மயில் நிறைய கத்துங்க பாருங்கதா. உங்களுக்கு சத்தம் கேட்குதா பாருங்க. மயில் ஏகப்பட்ட மயில். தமிழில் மயில் அக அகவுதல்னு சொல்லுவாங்க. நிறையா மயில் கத்திட்டு இருக்கு. இதுதான் பாருங்க சோதனை சாவடி, செக் போஸ்ட் ஏற்காடு அடிவாரத்துக்கு. கிழக்கு தொடர்ச்சி மலையில் தான் இந்த ஏற்காடு அமைஞ்சிருக்கு. மலைகளின் அரசன் சேர்வாய்ஸ். பாருங்க பஸ்ஸெல்லாம் போக ஆரம்பிக்குது. நம்ம ஏற்காடு அடிவாரத்துலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் மேலே வந்திருக்கோம். இன்னும் வந்து இருபது கிலோமீட்டருக்கு மேலே போகணும். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா முனியப்பன் கோயில் வரும், நாற்பது அடி பாலம், அறுபது அடி பாலம். அதுக்கப்புறம் தான் ஏற்காடு ஏரி வரும். முழுசாக நல்லா ஹெல்த்தியான ஆளாக இருந்தால் நடக்க ஆரம்பித்தா ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்தில் போயிடலாம். வண்டியிலையும் நல்லா வேகமாக போனீங்கன்னா முக்கால் மணி நேரத்தில் போயிடலாம், இல்லை ஒரு மணி நேரம் ஆகும். குரங்கெல்லாம் அப்படியே ரோட்டில் நடமாடிட்டு இருக்குது, ஏதாவது தீனி கிடைக்குமா அப்படின்னு. லாரியில் மரமெல்லாம் இப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த இறக்கத்தில் பிரேக்கை பிடிச்சி பிடிச்சி மெதுவாக போகிறாங்க. ரொம்ப ஆபத்தான ஒரு வேலை தான் டிரைவிங்கு.
நம்ம கொஞ்சம் தூரம் ஏறிட்டு இறங்குறோம் பாருங்கள். இறங்குறப்ப கீழே வந்து ஒரு சோதனை சாவடி இருக்குது. அதேமாதிரி மேலே வரும்போதும் ஒரு செக் போஸ்ட்டு சோதனை சாவடி இருக்குது. சூரியன் உதயம் ஆயிடுச்சு என்னன்னு தெரியல, வாங்க பார்க்கலாம். கள்ளிச்செடி. சூரியன் வந்து இப்போ மணி ஆறு மணிக்கு மேலாவது, இன்னும் சூரியன் உதிக்கலை. இது கள்ளிச்செடி. தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாலை சுற்றி பிறந்தாக்கா வந்து தாய் மாமன் வந்து நேராக போய் அந்த குழந்தைய பார்க்கக்கூடாது, இந்த கள்ளிச்செடியை வெட்டிட்டு தான் பார்க்கணுன்னு சொல்லுவாங்க. அந்த கள்ளிச்செடி தான் இது. நான்லாம் எங்கள் அக்கா பையன் பிறந்த போது இந்த மாதிரி கள்ளிச்செடி வெட்டிட்டு தான் போய் பார்த்தேன். ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் தமிழ்நா தமிழில் தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு சொல்கிறாங்க, அதில் அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். மணி இப்போ ஆறரை. நம்ம வீட்டிலேருந்து அஞ்சு இருபதுக்கு கிளம்புனோம். சூரியன் வந்து கண்ணுக்கு தெரியறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஆறரை ஆயிடுச்சு. ஆக்சுவலாக சூரிய உதயம் வந்து ஆறு அஞ்சு ஆறு பத்தாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இந்த மலைக்கு பின்னாலேருந்து வர்றதுக்கு நம்ம ஆறரை மணிக்கு தான் கண்ணுக்கு தெரியுது. நம்ம ஏற்காடு அடிவாரத்தில் இருக்கிறோம். போகும்போது நம்ம அந்த மாடர்ன் தேட்டர்ஸ், பாரம்பரியமிக்க அந்த தமிழ் சினிமா வந்து ஒரு காலத்தில் கொடி கட்டி பறந்த இடம். இரநூறுக்கும் மேற்பட்ட படங்கள் எடுத்திருக்காங்க, அதை பார்க்கலாம். சூரியன் உதயமாகுது பாருங்கள், சன்ரைஸ், சூரிய உதயம். இதுதான் அந்த மாடர்ன் தேட்டர்ஸ், பல நடிகர்கள் உருவான இடம். எம்ஜிஆர், சிவாஜி, கமல்.